நேர்களுக்கு இனிய வணக்கம் முதனம் ராசிக்கார நேர்களுக்கு நம்முடைய முதனம் ராசிக்காரங்கள பொறுத்த வரைக்கும் உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் அத பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு கஷ்டம் வருதுன்னு ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கற சுயநலம் கிடையாதுங்க தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கற பொது நலத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் சரிங்க எத்தனை சோதனை வந்தாலும் சரி தன்னோட தன்மானத்தை மட்டும் இவங்க ஒரு நாளும் விட்டு மாட்டாங்க இந்த வீடியோ பதிவு முழுமையாக முதலம் ராசிக்காரர்களுக்கானதுங்க முதனம் ராசிக்காரர்களுக்கு அவங்களோட வாழ்க்கையில பிரச்சனைங்கிறது தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்குது அதனால முதனம் ராசிக்காரங்க ரொம்பவும் வேதனை படுறாங்க முதனம் ராசியில பிறந்தவங்க காலம் காலமா கஷ்டப்படுறமே காலங்கள் மாறுது சுய ஜாதகத்துல நல்லதுதான் இருக்குதுன்னு சொல்றாங்க ஆனா என் வாழ்க்கையில நல்ல மாற்றம் வந்ததா சரித்திரமே கிடையாது என் வாழ்க்கை இப்படியே போயிருமா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க உங்களுடைய வாழ்க்கைய எந்த அளவுக்கு நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கான தீர்வை நீங்களே கண்டுபிடிக்கலாங்க உங்களுடைய வாழ்க்கைக்கு நீங்க தான் ஜோதிடர் நீங்க தான் மருத்துவர் உங்க லைஃப் என்னன்றத நீங்கதான் அனலைஸ் பண்ணி வச்சுக்கணும் உங்களுடைய மனசுக்குள்ள உங்க வாழ்க்கை என்னன்றத சல்லடை போட்டு சலிச்சு வச்சிருக்கணும் உங்களுக்கான ரூல்ஸ் என்னைக்கு வகுத்து கொள்றீங்களோ அன்னைக்கு உங்களுக்கான காலம் வடிவமைக்கப்படுங்க கடந்த பத்து வருடங்களில் நடந்த மகிழ்ச்சியான மற்றும் கஷ்டமான விஷயங்களை ஒரு பட்டியல் போட்டு அலசி ஆராய்ஞ்சு ரிசல்ட்டை நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் மிதினம் ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய எதிரி யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட கம்ஃபர்ட் ஜோன் தாங்க ஏதோ ஒரு வேலை ஏதோ ஒரு சம்பளம் அப்படின்னு நீங்கள் ஒரு இடத்துலையே நின்றுடுவீங்க அதுதான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறாமல் இருக்கிறதுக்கு ஒரே நிலைங்க முயற்சி பண்ணால் உங்களால் நிச்சயமாக முன்னேற முடியுங்க மகிழ்ச்சியான விஷயங்கள் எப்படி உங்க வாழ்க்கையில நடந்துச்சு யார் மூலமா மகிழ்ச்சியான விஷயங்கள் நடந்துச்சு யார் உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சியான விஷயங்கள் நடக்க உதவுனாங்க கஷ்டமான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடந்துச்சா அந்த கஷ்டங்கள் நடக்க யார் காரணம் நீங்க காரணமா மத்தவங்க காரணமா யாரால நீங்க ஏமாற்றப்பட்டீங்க இல்ல ஏமாற்றம் அடைந்தீங்களா அப்படிங்கிறத நீங்கள் கணக்கீடு பண்ணணுங்க இதன் மூலமாக எந்த பக்கம் அதிக சதவீதம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துக்கலாங்க ஏதோ லைஃப் ஓடுது அப்படின்னு நேரத்தையும் காலத்தையும் அப்படியே ஸ்மூத்தாக போகுதுன்னு நிகழக்கூடாது காலங்கள் நிறையா போயிருக்கும் திரும்பி பார்த்தா நம்ம கூட ஓடிட்டு இருந்தவங்க எல்லாம் நம்மளை தாண்டி முன்னாடி போயிருப்பாங்க ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை இப்படி வாழ்க்கைய அலசி ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க உங்க வாழ்க்கைக்கான ஒரு குறிக்கோள் லட்சியம் உங்களுக்கு என்னன்னு தெரியுங்க ஏதோ பிறந்தோம் ஏதோ வாழ்ந்தோம் அப்படின்னு இருக்கக்கூடாது பிறந்தோம் சாதிச்சோம் அப்படின்னு இருக்கணுங்க ஒரு மனிதன் அழகான வாழ்க்கை வாழ முக்கியமான காரணங்கள் இருக்குதுங்க பணம் மனம் உடல் இது மூணுமே சரி சரிசமமா இருந்தா அந்த மனிதன் ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்றான்னு அர்த்தங்க மதினம் ராசிக்காரர்களுக்கு அவர்களின் வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தடைகள் மற்றும் தாமதங்களுக்கான காரணங்களை என்னென்னு தெரிஞ்சு வச்சுக்கோணுங்க உடல் ஆரோக்கியம் ரீதியா இந்த மாதம் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாம போக போகுது பணம் மனம் உடல் இது மூணுமே ஒரு மனிதனிடம் சரியான அளவுல இருந்துட்டாலே போதும் அந்த மனிதன் நிம்மதியான வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிடலாம் அவ வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் வராது குழப்பம் வேண்டாம் பயம் வேண்டாம் உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும் கடவுள் நல்லதுதான் செய்வார் நல்லத கண்டிப்பாக கடவுள் கொடுப்பாரு இந்த பதிவு உங்க கண்ணுல பட்டதே இந்த ஒரு மாற்றம் அல்லது முன்னேற்றம் இருக்க வேண்டும் அப்படிங்கறக்காக தான் மனசை தெளிவா வச்சுக்கோங்க உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க குழப்பம் பயமெல்லாம் வேண்டாங்க கடவுள் ஏதாவது ஒரு ரூபத்துல நல்லதை கொடுப்பார் நிச்சயமா கொடுப்பாருங்க அதை காப்பாற்ற தெரிந்தவர்கள் நிறைய பேர் இந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இந்த பதிவு உங்க வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வருங்க ஒவ்வொரு நொடியும் உங்களுக்கான நொடியா நீங்க நினைச்சுக்கோங்க முக்கியமான நிமிஷமா நீங்க நினைச்சுக்கோங்க நாம் தான் நமக்கான எதிர்காலத்தை பக்குவமாக பார்த்து உருவாக்கிக்கணும் பார்த்து பார்த்து நடந்துக்கணும் நல்லதை பண்ணணும் அப்பதாங்க நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்கும் உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும் முதலில் ராசிக்காரங்களுடைய குணம் போலவே இவங்க வாழ்க்கையில் நல்ல விஷயங்களெல்லாம் அடுக்கடுக்காக நடக்க போகுது வெற்றி அடையிறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாதுங்க வாழ்க்கையில் உங்களுடைய முயற்சியில நீங்க ஒரு நாள் வெற்றி அடைஞ்சிருவீங்க ஆனா அந்த வெற்றிய காப்பாத்திக்கணுங்க அதுல தாங்க உங்க வாழ்க்கையே இருக்கு வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் அந்த வெற்றியை தக்க வச்சு கொள்றது தாங்க நம்மளுடைய சக்சஸே இருக்கு வெற்றி அடையிறது முச்சியம் இல்லைங்க முயற்சியும் சிந்தனையும் தான் முக்கியம் எதை அதிகமா யோசிக்கிறீங்களோ அதன் வழியில தான் போக போறீங்க அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கோங்க வருங்காலத்தை அமைத்துக் கொள்வதற்கு கடவுள் கொடுத்த விஷயங்கள் எண்ணங்கள் சிந்தனைகள் மற்றும் செயல்கள் தாங்க கிரகநிலைகள் மற்றும் சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை மாத்த முடியாது ஆனா ஒரு மனிதனா நம்மால என்ன முயற்சி எடுக்க முடியுமோ அதை நம்மளால செய்ய முடியுங்க யாருடைய கெட்ட அதிர்வலைகளும் உங்களை ஒன்றும் பண்ணக்கூடாதுன்னா நீங்க அதை விட பாசிட்டிவாக வைப்ரேஷனாக நீங்கள் நினைக்கணும் நமக்கான எதிர்காலம் ரொம்ப வலுவா இருக்கும் அப்படின்னு நீங்க உங்களை நீங்க நம்பணும் முதலம் ராசியில பிறந்தவங்க ஏன் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் இல்லைங்க இவங்க கிட்ட அதனால தாங்க இவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க நம்மளுடைய முதினம் ராசிக்காரங்க ஒவ்வொரு விஷயத்தையும் போராடித்தான் பெற வேண்டும் அப்படிங்கிற சூழ்நிலை வாழ்க்கை அனுபவிக்க தெளிவான சிந்தனை சரியான நடவடிக்கை முதினம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் கவலை அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க சிப்பி சிலைய செதுக்கும் போது கல் அடி வாங்கறது போல கஷ்டங்களை தாங்கினாதாங்க வாழ்க்கையில உயர முடியும் முதனம் ராசிக்காரர்களுக்கு கம்ஃபர்ட் ஸோன் தான் பெரிய எதிரியா இருக்கு ஏதோ வாழ்க்கை போகுது முன்னேற்றமெல்லாம் கிடையாது அப்படின்னு ஒரே இடத்துல நின்றுறாங்க அதனால தான் ராசிக்காரங்கனால வாழ்க்கையில வாழ்க்கையில் முன்னேற முடிகிறது கிடையாது முன்னேறணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா இவங்கள மாதிரி முன்னேறவங்க இந்த உலகத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க அந்த அளவுக்கு உழைப்பாளி அறிவாளி திறமைசாலியாக இருப்பாங்க நம்மளோட மிதனம் ராசிக்காரங்க முதனம் ராசிக்காரர்களே தெளிவா இருங்க நல்லத மட்டுமே யோசிங்க நீங்க எதை தேடுறீங்களோ அது உங்க வாழ்க்கையில நிச்சயம் கிடைக்கும் முயற்சி ஒன்று மட்டும்தான் அளவில்லாமல் இருக்கோணும் மத்ததெல்லாம் அளவோட இருக்கோணும் இந்த வார்த்தைகள் எல்லாம் உங்க மனசாட்சியின் குரலா ஒழிக்கும் அப்படின்னு நம்பறேன் முதலம் ராசிக்காரர்களே இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க ராசியில் குரு பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரனுங்க தைரிய வீரியஸ்தானத்தில் சூரிய பகவான் புதன் பகவான் கேது பகவானு சுகஸ்தானத்தில் செவ்வாய் பகவானுங்க ரணருண ரோகஸ்தானத்தில் சந்திர பகவானுங்க பாக்யஸ்தானத்தில் சனி பகவானும் பகவானு இருக்காங்க இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இரு நிறைந்த உங்க வாழ்க்கையில பிரகாசம் வந்துருச்சு உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம் கண்ணீர் கவலை அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க மேலும் நல்லதெல்லாம் இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க நல்லது மட்டும் தாங்க நடக்கும் ஜோதிட சாஸ்திரத்துல மூன்றாவது அமைந்துள்ள ராசி தாங்க நம்மளோட முதனம் ராசி நம்மளோட முதனம் ராசிக்காரங்க தைரியசாலியாக இருப்பாங்க முதனம் ராசியினுடைய அதிபதி புதன் பகவானுங்க மிதனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் யாராருன்னு பார்த்தீங்கன்னா மிருக சீரீசம் மூன்று நான்காம் பாதங்க திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் இவங்க எல்லாரும் நம்மளோட மிதனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்க புதன் பகவான் மிதுனம் ராசியா ஆட்சி செய்கிறாருங்க நம்மளோட முதனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பார்த்தீங்கன்னா ரிசபம் கன்னி துலாம் இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க மிதினம் ராசிக்காரங்க வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தைரியத்தை விடமாட்டாங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அடுத்தவங்க செய்ய முடியாதனு ஒதுக்கி வெச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்தில் வெற்றியடையக்கூடியவங்களாக இருப்பாங்க நம்மளோட மிதினம் ராசிக்காரங்க எப்போதுமே சிறுசுறுப்பாக இருப்பாங்க மீன் போன்ற அழகிய கண்களை கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க இவங்களுக்கு சோம்பே திரித்தனம் சுத்தமாக கிடையாதுங்க முதினம் ராசிக்காரர்களே இந்த மாதம் உங்க வாழ்க்கையில சாதகமான பலன்கள் நடக்க போகுதுங்க மன திருப்தியோட நீங்க வாழ போறீங்க உங்களுடைய புத்தி கூர்மையால அனைத்து காரியத்திலும் வெற்றி அடைய போறீங்க உடல் சோர்வு உண்டாக போகுது கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க தொழில் வியாபாரத்துல இதனால் வரைக்கும் இருந்த போட்டிகள் குறைய போகுதுங்க நீங்க அரசு உத்தியோகத்துல இருந்தாலும் சரி தனியார் உத்தியோகத்துல இருந்தாலும் சரி நீங்க எந்த அளவுக்கு உழைக்க போறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பணங்காசு கிடைக்குங்க மனைவியிடையே நெருக்கம் உண்டாகுங்க குழந்தைகள் உற்சாகமா இருப்பாங்க பெண்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய போறீங்க குடும்பத்துல அமைதி நிலவ போகுதுங்க சந்தோஷமான நிம்மதியான ஆரோக்கியமான வாழ்க்கைய நீங்க போறீங்க மாணவ செல்வங்களோட கல்வியில் நல்ல முன்னேற்றம் காணப்படக்கூடிய மாதமாக இருக்குதுங்க அதுக்காக நம்முடைய முதனம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்முடைய முதனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் நீ எடுத்துட்டீங்கன்னா முதலாவதாக முருக சீரிசம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய போட்டிகள் எல்லாமே காணாமல் போயிரு உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பிருக்கு தொழில் வியாபாரத்துல வர வேண்டிய பாக்கிகள் எல்லாம் வசூலாகும் வாகனம் மூலம் லாபம் கிடைக்கும் சரக்குகளை வெளியூருக்கு அனுப்பும்போது கவனமா இருந்துக்கோங்க குடும்பத்துல இதுநாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கள் இடம் கிடைத்ததாக நம்முடைய முதனம் ராசி இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க இந்த மாதம் குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான துணி ஆடை ஆபரணங்கள் வாங்க போறீங்க கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறைய போகுது உங்களை பத்தி யாராவது வீண் அவதூறு பேசுனா கண்டுகொள்ளாம ஒதுங்கி போறது நல்லது விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சந்தோஷமா இருக்க போறீங்க உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் எல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுது கலை துறையினருக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும் வருமானம் உயர வழி பெறக்க போகுது விமர்சனங்கள் எல்லாம் குறைய போகுது வேலை பலு காரணமாக நீங்க வெளியூர் போய் வேலை செய்யக்கூடிய சூழ்நிலை வரும் மாணவர்கள் பாடங்களை கவனமா படித்து கூடுதல் மதிப்பெண் பெற போறீங்க உங்களுடைய பொறுப்புகள் எல்லாம் அதிகரிக்க கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க அடுத்ததாக நம்முடைய முதனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க இந்த மாதம் எந்த ஒரு வேலையையும் நீங்க மன திருப்தியோட செஞ்சு முடிக்க போறீங்க சாமார்த்தியமான பேச்சின் மூலமா காரிய வெற்றி உண்டாக போகுது பண கூட போகுது கடுமையான முயற்சிகள் மேற்கொள்வது குறைய போகுது வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க எதிர்பாராத செலவுகள் உண்டாகலாம் கண்டுகொள்ளாம இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க அரசியல்வாதிகள் கட்சி தலைவரின் நம்பிக்கையை பெறுவாங்க உங்கள் செயல்பாடுகளை மேலிடம் உற்று நோக்கும் கட்சியில் உங்களை பற்றிய சலசலப்பு நீங்கும் தொண்டர்கள் உங்கள் சொல்படி நடந்து கொள்வாங்க திருமணம் நடக்கும் பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்கும் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்